எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி தமிழக மீனவர்கள் முப்பத்து மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இந்த சம்பவமானது அவ்வப்போது அரங்கேறி வருகிறது. தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்படுவதும் அதேபோல் இலங்கை கடற்கொள்ளையர்களால் அடிக்கடி தாக்கப்படுவதும் தொடர்கதையாகி வரக்கூடிய நிலையில் தற்பொழுது தமிழக மீனவர்கள் முப்பத்து மூன்று பேரை இலங்கை கடற்படை கைது செய்திருக்கிறது. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக ராமேஸ்வரம் மீனவர்கள் முப்பத்து மூன்று பேர் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர்.
அதாவது தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையை சிறைப்படுத்துறங்கிறது இல்லை பிடிச்சிட்டு போறங்கிறது ஒரு தொடர் கதையாகவே போய்கிட்டு இருக்கு. இப்போ கடந்த இரண்டு நாளுக்கு முன்னாடி கூட முப்பத்தி நாலு பேரை கைது பண்ணதா சொல்றாங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
தம்பி, இது மண்ணுக்கான சாபக்கேடு. ஒரு சுண்டக்கா மாதிரி உள்ள ஒரு நாடு இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய உலகத்தில் பெரிய ஜனநாயக நாடு என்று போற்றக்கூடிய இந்த இந்தியாவை எதிர்த்து நிற்கிறேன் அப்படின்னா இங்கே அவனுக்கு எவ்வளவு பெரிய திமிர் இருக்கும். சுத்தி நின்றோம்னா தாங்குவானா? கச்சத்தீவு யாரோட அப்பா வீட்டு சொத்து? அதை இந்திரா காந்தி தூக்கி கொடுத்ததனுடைய விளைவு இந்த இடத்துல நமக்கான அரசியல் இல்லை. அதனால வந்து மீனவர்கள் தொடர்ந்து எத்தனை நாட்களாக இந்த வங்கக்கடல்ல வந்து எண்ணூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் வந்து சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு வெட்டி சுட்டு வீழ்த்தப்பட்ட ஒரு அசிங்கமான அவலமான ஒரு நிலை வந்து இந்த மண்ணில் தான், இந்த நிலப்பரப்புல தான், இந்த கடல் பகுதியில தான் நடக்குது. இன்னும் பாரு, இந்திய அரசு வந்து தமிழக மீனவர்கள் தமிழக மீனவர்கள் தான் சொல்றானே தவிர வந்து இந்திய மீனவர்கள் வந்து சிறைப்பிடிக்கப்பட்டார்கள் என்னைக்காவது ஒரு நாள் பதிவு செஞ்சிருக்காங்க பாருங்க. கேரளாவில் ரெண்டு மீனவே, ராமேஸ்வரத்தில் முப்பத்தி நாலு பேர், முப்பத்தி ரெண்டு பேர், முப்பத்தி நாலு மீனவர்கள் வந்து இருபத்தஞ்சாம் தேதி கைது செஞ்சிருக்காங்க. யாழ்ப்பாணம் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கு. அப்போ இதில் என்ன இருக்குது? படகுகள் போனால் ஒட்டச்சி எறியறியான், வலைகள்லாம் வந்து அறுக்கப்படுது. உள்ள எல்லை பகுதி இவன் யார் வீட்டு சொத்து? கச்சத்தீவு யாரோடைய சொத்து? இந்த மண்ணுக்கான சொத்தை இன்னொரு நாட்டுக்கு வந்து தார வார்த்து கொடுத்ததனுடைய விளைவு தான் இவ்வளவு கொடுமைகள் நடக்குது. அப்ப இதெல்லாம் வந்து அரசு வந்து அந்த நாட்டை, அந்த சுண்டக்கா மாதிரி உள்ள நாட்டை வந்து ஒடுக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? மத்திய அரசு என்ன நினைக்குது? எவனோ ஒருத்தன் தமிழக மீனவன் போய் தொலைகிறான், கைது ஒன்று சிறைப்படுத்துறான், அது நமக்கு எதுக்கு அப்படிங்கிறது அது நினைக்குது. நமக்கான ஒரு அரசு அமையும் பொழுது சரியாகும் தம்பி.
மத்திய அரசு இது ஒரு இது தமிழர்கள் அப்படின்ற மாதிரி பிரிச்சு பார்க்குதுன்னு பேசுறீங்க. தமிழர்களுக்கான ஒரு அரசு இங்க இருக்குது, திராவிட மாடல் அரசு இருக்கு.
மு க ஸ்டாலின் அதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்து எடுத்திருக்காரு?
எப்பயும் போல திராவிட மாடல் அரசு கடிதம் எழுதுறது, மத்திய அரசை போய் கெஞ்சுறது, அவங்க விடுதலை பண்ணணுங்கிறத வந்து அவங்க எப்பயும் இன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னும் வர்ற திராவிட மாடல் எந்த அரசுகள் வந்தாலும் வந்து இவங்க கடிதம் எழுதியே காலத்தை பூரா கழிப்பானே தவிர வந்து இதற்கான முற்றுப்புள்ளி என்ன, இதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிறது எந்த அரசு இந்த அரசு எடுக்காது. ஒரே தீர்வு என்ன? கச்சத்தீவு யாருடைய அப்பா வீட்டு சொத்து? கச்சத்தீவு நமக்கான நிலப்பரப்பில் உள்ளது, நம்ம தூக்கி கொடுத்தது. அவன்கிட்ட எதுக்கு நம்ம எதுக்கு தூக்கி கொடுக்கணும்? கச்சத்தீவை மீட்பதே வந்து தமிழக மீனவர்களுக்கு மட்டுமில்ல, இந்திய எல்லை பகுதிக்கு பெரும் பாதுகாப்பாக அரணாக இருப்பது கச்சத்தீவு தான். அதை இந்திய அரசு மீட்க வேண்டும் என்பதுதான் ஒரு தீர்வாக இருக்கும்.